மதுமலர் கமழும் சோலை மதுரை மாநகர் வந்தெய்தி அருள்மொழி பெரிய நம்பி அன்று எதிராசர்க்கு அரும் பொருள் வழங்கும் எங்கள் ஏரி காத்து அருள்வார் கோவில் திருமகிழடியிற் செல்வீர் தீவினை திருமாறே. திருமகிழடியில் செல்வீர் தீவினை திருமாறே. சுவாமி மணவாள மாமுனிகள் தன்னுடைய அனுபவ பரிவாகத்தினாலே, இதுவும் எதிராஜருடைய ஜென்மபூமி தானே, அந்த ஜென்மபூமியில் ஏறார் எதிராசருடையதான திவ்யமான சேவையைத்தான் சேவித்து இந்த க்ஷேத்திரத்தினுடைய வைபவத்தை அருளி செய்யக்கூடிய இந்த பாசுரத்தின் அர்த்தங்களை எல்லாம் நாம் நன்கு அனுபவிக்கலாம். இதுவோ கிளியாறு, எப்படி அயோத்தியா திவ்யேயம் வஹதி சரயூரத்ர விரஜா என்று பெரியோர்கள் அயோத்தி நகரத்தை வர்ணிக்கும் பொழுது அந்த அயோத்தியை சுற்றி பிரவகிக்கக்கூடியதான சரயு என்னும் திவ்யமான நதியை விரஜா நதியாக பாடுகிறார்களோ, அதுபோன்று சக்கரவர்த்தி திருமகனாம் பெரிய பெருமாளாம் ராமனுடைய திவ்ய கஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம் மதுராந்தகம்தான் அயோத்தி. இந்த மதுராந்தகத்தை சுற்றி பிரவகிக்கக்கூடியதான ஆறாக கிளியாறு என்னும் சுகநதி விளங்குகிறது. ஏனென்றால் இரண்டு மகரிஷிகளுடைய பிரத்யட்சமான சம்பந்தத்தை பெற்ற திவ்ய திருத்தலம் இது. இது ஒரு தபோவனம் என்று சொன்னேன் அல்லவா? விபண்டக மகர்ஷி இங்கே தவம் செய்திருக்கிறார். அதுபோன்று தான் சுகநதி என்பதாக கிளியாறு இந்த திவ்யதேசத்தை சுற்றி பிரவகிக்கின்றது. இங்கிருந்து சற்று தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய வந்தவாசிக்கு அருகில் நெடுங்குன்றம் அல்லது நெடுங்குணம் என்னும் இடத்தில்தான் சக்கரவர்த்தி திருமகன் பட்டாபிஷேக திருக்கோலத்தில் ராமச்சந்திரமூர்த்தி சேவை சாதிக்கிறார். அந்த நெடுங்குணத்தில் சுக பர்வதம் என்பதாக ஒரு மலை அமைந்திருக்கிறது. அந்த மலையிலிருந்து தான் சுகநதி என்னும் கிளியாறு இங்கே பிரவகித்து ஓடி வருகிறது. ராமனுடைய திவ்ய திருவடியிலிருந்து உற்பத்தியாக கூடியதான அந்த சுகநதி இங்கே பல ராமனுடைய சன்னிதானங்கள் வழியாக பிரவகிக்கிறது. இதையும் இந்த ஒப்புமையும் நாம் உணர்ந்து அனுபவிக்க வேண்டும். எப்படி அயோத்தியில் சரையோ, எப்படி அயோத்தி எனப்படக்கூடிய வைகுண்ட லோகமான அந்த பரமபதத்தில் விரஜாநதி ஓடுகின்றதோ, அதுபோன்று தான் துவயம் விளைந்த திருப்பதியான இந்த திருமதுராந்தக நகரத்துக்குள்ளே ஒரு திவ்ய நதியாக சுகநதி ஓடுகிறது. ஆனால் நம்முடைய கவன குறைவினாலே, அலட்சியத்தினாலே அந்த நதியில் துளியும் தண்ணீர் இல்லை. எவ்வளவு வருந்த வேண்டிய விஷயம் தெரியுமா? நாம் இதையெல்லாம் துளியும் நினைத்து பார்க்காமல் ஏதோ நம்முடைய காலத்தை உண்டியே உடைய என்று கழித்துக் கொண்டிருக்கிறோம். திவ்யமான அந்த சுகநதியில் பரிபூர்ணமான பிரவாகத்துடன் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது என்றால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் எண்ணி பாருங்கள். இதுவோ கிளியாறு. முதலில் சுவாமி மாமுனிகள் அந்த கிளியாரை மங்களாசாசனம் செய்கிறார். இதுவோ திருமதுரை மதுராந்தகம், வடமுதுரை தென்முதுரையை காட்டிலும் மிக மிக விசேஷமான திருத்தலம். இதுவோ திருமதுரை மதுமலர் கமழும் சோலை மதுரை மாநகர் வந்து எய்தி அருள்மொழி பெரிய நம்பி அன்று எதிராசர்க்கு. மதுமலர் கமழும் சோலை, நல்ல மது உண்டு மழங்கிய வண்டுகள், வண்டுகளுக்கு மதுவை பரிபூர்ணமாக தரக்கூடியதான பூர்ணமான புஷ்பங்கள் பூத்திருக்கின்றன. மதுமலர் கமழும் சோலை மதுரை மாநகர் வந்தீதி, நல்ல மகிழ மரங்கள் நிறைந்து திவ்யமான பரிமளம் வீசக்கூடியதான இந்த மதுராந்தக நகரத்திற்கு வந்து அருள்மொழி பெரிய நம்பி மகாபூர்ணர், அத்தகையதொரு மகாபூர்ணரான பெரிய நம்பி அன்று எதிராசர்க்கு ஒரு கால விசேஷத்தில் மாமுனிகளுக்கு முன்பாக சுமார் 400 வருடங்களுக்கு முன்பாக, இப்பொழுது நம்முடைய காலத்தில் நாம் பார்த்தோமேனால் 1000 வருடங்களுக்கு முன்பாக, அன்று எதிராசர்க்கு அரும் பொருள் வழங்கும் எங்கள் ஏரி காத்து அருள்வார் கோயில். தடாகபாலன் என்று பெருமானுக்கு ஒரு திருநாமம். தடாகபாலன் என்றால் ஏரி காத்தவன். இப்பெருமானுக்கு ஏரி காத்தராமன் என்பது ஒரு திருநாமம் உண்டு. சமீபத்தில் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்றதொரு சரித்திர விசேஷத்தை நாம் பார்க்க போகிறோம். அதற்கு உரியதான கல்வெட்டுகளும் இந்த திருக்கோவிலில் தாயார் சன்னதியில் அமைந்திருக்கின்றன. ஏரி காத்த ராமன், மாபெரும் ஏரி மதுராந்தகத்தில் கிளியாற்றின் கரையில் எம்பெருமானுடைய திரு சன்னிதானத்திற்கு அருகிலேயே மிக பிரம்மாண்டமான பரந்து விரிந்ததொரு ஏரியை நாம் இன்றளவும் பார்க்கலாம். எப்படி வீரநாராயணபுரம் எனப்படக்கூடிய காட்டுமன்னார் கோவில் ஞாபகம் இருக்கிறதா? நாதமுனிகளுடைய திருவவதார கஷேத்திரம். அந்த காட்டுமன்னார் கோவிலில் இருக்கக்கூடிய ஏரி விசேஷம் வாய்ந்ததோ, பெருமை வாய்ந்ததோ, நம் சம்பிரதாயத்திற்கு எல்லா விதத்திலும் சம்பந்தம் வாய்ந்ததாக திகழ்கிறதோ, அதே போன்று தான் மதுராந்தக திருப்பதியில் இருக்கக்கூடிய இந்த ஏரியும் சரித்திர புகழ் வாய்ந்தது, ஸ்ரீ வைஷ்ணவத்திற்கு எல்லா விதத்திலும் சம்பந்தம் உடைத்ததாய் திகழ்கிறது. இந்த ஏரியை காத்தவன் எம்பெருமான், அதனாலே அவன் தடாகபாலன். தடாகம் என்றால் புஷ்கரணி அல்லது ஏரி என்பது பெயர். மற்றொன்று, வீரநாராயணபுரத்தில் ஏரியை நாம் சேவிக்கக்கூடிய காலவிசேஷத்தில் ஒரு ஸ்லோகத்தை அனுசந்தானம் செய்தோம். லக்ஷ்மி நாதாக்கிய சிந்தௌ ஷடரிபு ஜலதா பிராப்பிய காருண்ய நீரம் நாதாத்ரௌ அப்பியசிஞ்சது ததனு ரகுவராம்போஜ சக்ஷுர்ஜராபியாம் என்பதாக ஒரு பெரிய ஏரியில் தண்ணீர் நிரம்பி இருப்பதைப் போல உத்தமமான எம்பெருமான் பெரிய பிராட்டியாருடைய கருணை தீர்த்தத்தை நம்மாழ்வார் நாதமுனிகள் என்னும் மலையின் மீது வருஷிக்க, நம்மாழ்வாராலே அந்த கருணை மழையானது நாதமுனிகள் என்னும் மலை மீது பொழியப்பட்ட பொழுது அதிலிருந்து உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி என்னும் அருவிகள் பெருகி ஆளவந்தார் என்னும் நதியாக பிரவகித்தன. ஆளவந்தார் என்னும் நதி கடைசியில் ராமானுஜன் என்னும் ஏரியில் சென்று சங்கமித்தது. பின்னர் ராமானுஜன் என்னும் ஏரியிலிருந்து 74 மதகுகள் வழியாக, அதாவது 74 சிம்மாசனாதிபதிகள் மூலமாக ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் என்னும் பயிர் செழித்து வளர்வதற்கு எம்பெருமான் பெரிய பிராட்டியாருடைய கருணை என்னும் தண்ணீரானது எல்லோருக்கும் விநியோகிக்கப்படுகின்றது என்று காட்டுமன்னார் கோவிலில் நாதமுனிகள் அவதார திருத்தலத்தில் அந்த பெரும் ஏரியை குறித்து நாம் ஒரு அழகான ஸ்லோகத்தை அனுசந்தானம் செய்தோம் அல்லவா? அதே போன்று தான் தற்பொழுது ராமானுஜர் என்னும் ஏரியை இந்த பெருமான் காப்பாற்றி கொடுத்ததினாலே இவன் தடாகபாலன் என்று அழைக்கப்படுகின்றான். நன்கு ஆராய்ந்து பாருங்கள், அற்புதமானதொரு ரசத்தை நாம் ரசிக்கலாம். ராமானுஜர் என்பவர் ஏரியாக இருந்தால் அந்த ராமானுஜர் என்னும் ஏரியை காப்பாற்றி கொடுத்தவன் சக்கரவர்த்தி திருமகனாம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கருணாகர பெருமாள். இதோ இந்த திவ்யமான மகிழ மரத்தின் அடியில்தான் இன்றளவும் 1000 வருடங்கள் கடந்தும் இங்கே மதுராந்தகத்தில் பெருமான் சன்னதிக்கு பின்புறத்தில், ஆண்டாள் நாச்சியார் சன்னதிக்கு நேர் பின்புறத்தில் இந்த மகிழ மரத்தின் அடியில்தான் பெரிய நம்பிகள் சுவாமி ராமானுஜருக்கு பஞ்ச சம்ஸ்காரம் என்னும் திருவிலட்சணைகளை பிரசாரித்து அருளினார். இந்த இடத்தை நாம் வந்து அடைந்திருக்கிறோமே, அதுதான் மாமுனிகளுக்கு மாபெரும் கொண்டாட்டம். அரும்பொருள் வழங்கும் எங்கள் ஏரி காத்து அருள்வார் கோயில் திருமகிழ் மரம் அடியில் செல்வீர் தீவினை தீருமாறு. இந்த மகிழடியில் செல்வீர். இந்த மகிழ மரத்தின் நிழல் நம்மீது படிந்தாலேயே நம்முடைய தீவினைகள் மொத்தம் ஒழிந்து விடுமா. இன்றும் இந்த திருக்கோவிலில் இரண்டு விசேஷங்கள் சொல்லப்படுகின்றன. முதலில் தசரதன் புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்து பெருமானை தான் அடைந்தான். அந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்வதற்கு பிரதானமாய் அமைந்திருந்தவர் ரிஷ்யசிருங்கர். ரிஷ்யசிருங்கருடைய திருத்தகப்பனார் விபண்டக மகர்ஷி இந்த திருத்தலத்தில் பெருமானை குறித்து தவம் செய்தார். ஆகையால் புத்திர பாக்கியம் அருளக்கூடிய பெருமானாக இப்பெருமான் திகழ்கிறார். ஒன்று. மற்றொன்று, விபண்டக மகர்ஷிக்கு கல்யாண கோலத்தில் தான் சேவை சாதிப்பதாக பெருமான் வாக்குறுதி கொடுத்திருந்தான். இங்கே இந்த மதுராந்தகத்தில் கிளியாற்றின் கரையில் எதிர்கரையில் அழகானதொரு சிறிய குன்று, ஒரு சிறு மலையை நாம் பார்க்கலாம். அங்கே ரங்கநாத பெருமாள் இன்றும் சேவை சாதிக்கின்றார். மதுராந்தகத்திற்கு கிளியாற்றின் கரையில் எதிர்புறத்தில் அழகானதொரு பர்வதம், சிறிய குன்று அமைந்திருக்கிறது. அது ரங்கநாத பெருமாளுடைய திவ்ய சன்னிதானம். அதற்கு ஞானகிரி என்பதாக பெயர்.
அந்த மலை ராமன் புஷ்பக விமானத்தில் வரும் பொழுது தடுத்ததாம் பெருமானை. இங்கே விபண்டகர் தவம் செய்து கொண்டிருக்கிறார், அவருக்கு அருளுவதாக வாக்குறுதி சொன்னீரே சுவாமி, இங்கே விபண்டகருக்கு கல்யாண கோலத்தில் காட்சியளிக்க வேண்டும் என்று அந்த மலை தடுத்ததினாலே ராமன் அந்த மலைக்கு ஞானகிரி என்று பெயர் வைத்தானாம். இன்றும் ரங்கநாத பெருமாள் அங்கே சேவை சாதிக்கிறார். வருடந்தோறும் கனு பார்வேட்டை என்று மறுதினம் இங்கே கருணாகர பெருமாள் அந்த மலைக்கு பாரிவேட்டை மகோத்சவம் கண்டருளுகிறார். இவ்வளவு சிறப்புகள் இந்த திவ்யதேசத்தில் உண்டு. ஆகையால் நாம் இங்கே வரும் பொழுது வெறும பெருமாளை சேவித்து விட்டு அப்படி ஒரு சுத்தி சுத்தி விட்டு செல்லக்கூடாதாம். இந்த மகிழ மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டு நமக்கு நம்முடைய பெரியோர்கள் உபதேசம் செய்திருக்கக்கூடிய மந்திரங்களை ஜபம் செய்ய வேண்டும். இந்த மகிழ மரத்தின் நிழலில் நாம் இளைப்பாற வேண்டும். அப்படி இளைப்பாறுவதினாலே நமக்கு சம்சாரத்தின் கொடிய வெம்மைகள் தீரும். எப்படி சுற்றுமுற்றும் நன்கு வெயில் கொளுத்தக்கூடிய இந்த சமயத்தில் இந்த மகிழ மரத்தின் நிழல் நமக்கு குளிர்ச்சியை அளிக்கின்றதோ அதுபோன்று தான் சம்சாரத்தின் வெம்மையில் இருக்கக்கூடிய நமக்கு ஒரு குளிர்ச்சியை அருளக்கூடியதாய் சுவாமி நம்மாழ்வார் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய மகிழமரம். அந்த மகிழமரத்திற்கு கீழே பெரிய நம்பிகள் சுவாமி ராமானுஜருக்கு இளையாழ்வாருக்கு திருவிலச்சினைகளை பிரசாரித்து அருளினார். அதைத்தான் அற்புதமாக மங்களாசாசனம் செய்து காண்பிக்கிறார். ஆனந்த பரிதராக அந்த வைபவாதிசயங்களை கொண்டாடுகிறார். ஆவணி மாதத்தில் சுக்லபக்ஷத்தில் பஞ்சமி திதி அன்று ஐந்தாம் திருநன்னாள், வளர்பிறை ஐந்தாம் திருநன்னாள் அன்று பெரிய நம்பிகள் இந்த மகிழ மரத்தின் அடியில் தான் சுவாமி ராமானுஜருக்கு பஞ்ச சம்ஸ்காரத்தை செய்தார் என்பது குரு பரம்பரை. சுவாமி அடிக்கடி பஞ்சசம்ஸ்காரம் பஞ்சசம்ஸ்காரம் என்று சொல்லிக் கொண்டு வருகிறீர்களே, முத்ராதாரணம் என்றால் என்ன, அந்த பஞ்சசம்ஸ்காரம் என்றால் என்ன பொருள் என்பதாக நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது அல்லவா? ராமானுஜர் சரித்திரம் நமக்கு பல விஷயங்களை தெளிவுறுத்தக்கூடியதாய்த்தான் அமைந்திருக்கிறது. ஆகையால் ஸ்ரீ வைஷ்ணவ இலச்சினைகள் என்றால் என்ன, அந்த பஞ்சசம்ஸ்காரத்தின் பெருமைகள் என்ன என்பதை நாம் தொடர்ந்து அனுபவிக்கப் போகின்றோம். மகிழமரத்தின் நிழல், இந்த குளிர்ச்சி நம்முடைய பாபங்களையும் தாபங்களையும் ஒழிப்பதாய் அருளட்டும். ஓர்